வணக்கம் மாணவர்களே. சரி, இன்றைய செயல்பாடு தமிழ் வகுப்புக்கான செயல்பாடு தமிழோடு விளையாடு. என்ன செயல்பாடு செய்ய போறோம்? தமிழோடு விளையாடுல பெரும்பாலும் என்ன இருக்கும்? இதுவரை நம்ம கற்றவை, நம்ம என்ன படிச்சோமோ கீழ் வகுப்புல அதை ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கும். உங்களை மூன்று குழுக்களாக பிரித்து நீங்கள் என்னென்ன ஆன்சர் பண்ணணும்னு எழுதியாச்சு. இப்போ பாருங்க, நீங்களும் போர்டில் வந்து எழுதிட்டீங்க. ஒவ்வொருத்தரும் வந்து என்ன செய்ய போறீங்க? இப்போ சொல்ல போறீங்க. இதுல என்னென்ன வரிசை இருக்கு? ஏ வரிசை, ஓ வரிசை, ஓ வரிசை. சரி, தயாராயிட்டீங்க. எங்க வேகமா வந்து ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லுங்க பார்க்கலாம். வாங்க வாங்க, உங்களை ஒருத்தர் வாங்க வாங்க. கர்ணிகா வாங்க. இங்க போர்டுல இருந்து சொல்லுங்க பார்க்கலாம். வார்த்தையை சொல்லுங்க.
தே கொட்டும்.
வரலாற்று சொல்லுங்க.
தே கொட்டும்.
ம்.
தே கோ.
அடுத்த ஆள் வாங்க.
தெருவோரம் தோட்டம்.
ம்.
தே தோ.
Very good. தே தோ. அடுத்து மூன்றாவது நபர் வாங்க.
தேக்கு மரம், தேக்கு மர தொட்டி. தே தோ.
நன்று. அடுத்து வாங்க. நான்காவது வாங்க.
மெல்லிய மொட்டு. மே மோ.
நன்று. அடுத்து வாங்க. ஐந்தாவது ஆள் வாங்க.
மெதுவாக போடு.
விரல் வச்சு காட்டுங்க.
மே போ.
மெதுவாக போடு. மே போ. இப்போ இதுக்கு கீழே இன்னும் ஆறு சென்டென்ஸ் இருக்கு. அதை நம்ம என்ன செய்ய போறோம்? வீட்டு பாடமாக முடிக்க போறோம். நன்றி மாணவர்களே.